அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். போன தடவை வாங்கின திட்டே இன்னும் ஜீரணம் ஆகாமல் இருக்குது. அதனால தான் ஆளுக்கு ஒரு டீ சாப்பிடுவோம். மவனே, உழைக்காம ஓசியிலேயே ரவுடின்னு சொல்லி அங்கங்கே தின்னு தின்னு நீ உடம்ப வளர்த்துக்கிட்டு இருக்கியா? இவனை கொஞ்சம் விட்டு வச்சா நம்மக்கிட்டேயே வசூல் பண்ணவும் ஆரம்பிச்சிருவான். விடக்கூடாது. இன்னைக்கு ஒரு வழி பண்ணிட வேண்டியதுதான். இதுக்கப்புறம் இந்த ஓட்டலையே இவங்க நினச்சி பார்க்கக்கூடாது. நடந்ததெல்லாம் மறந்துட்டு புது மனுஷனாக போய் ஆர்டர் எடுக்கலாம். என்ன சாப்பிட்றீங்க? ஆஹா, எதுவுமே தெரியாத மாதிரி எவ்வளோ அழகாக ஆரம்பிக்கிறான் ஐயா. ஆ தம்பி, ஆளுக்கு ஒரு டீ, மொத்தம் அஞ்சு டீ. என்னது ரொம்ப இறங்கி வந்துட்டீங்க? இதுக்கு மேலே போனால் நீ ஏறிடுவியே, அதனால தான். பரவாயில்லையே, நம்மளை பற்றி ரொம்ப நல்லாவே தான் தெரிஞ்சு வச்சிருக்கிறான். நான் ஒன்று சொன்னால் செய்வியா? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், கோச்சா செஞ்சிருவார். டேய், என்ன ஏதுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே ஓசியில் திங்கிறதுக்கு என்ன மாட்டி விட்றியடா? ஆமாம், என்ன விஷயம்? நான் சொல்கிற ஒரு ஆளை மிரட்டணும். அப்படி மிரட்டிட்டா இன்னைக்கு நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் அதுக்கு பில்லு நான் பொறுப்பு. மிரட்டுறது என்ன, அண்ணன் கழுத்தையே திருவி போட்டுருவார். சும்மா இருடா. அப்பாடா, இன்னைக்கு இஷ்டம் போல் சாப்பிட்லாம். ஆள் யாருன்னே இன்னும் சொல்லலை அவன். அதுக்குள்ளே இவனுக்கு ஆசையை பாரு. எப்பா, ஆள் யாரு? வேற யாரும் இல்லை, நம்ம அருண் தான். என்னது அருணா? எல்லா பொண்ணுங்கிட்டையும் வம்பிழுத்தாம சித்ரா கிட்டையும் வம்பிழுத்துட்டான். ஆஹா, நம்மள்கிட்டயே வம்பிழுத்துருக்கான ஐயா. பதிலுக்கு நாம் வம்பிழுத்தா வேற மாதிரி ஆயிடும். நேரம் வர்றப்ப அருணை கவனிச்சிக்க வேண்டியதுதான். அவன் அப்படி தான் வம்பிழுப்பான். அவன் ரொம்ப பெரிய இடம். ஆனால் நீ கோவை கோச்சாவாச்சே. ஆஹா, இவனும் நம்பிட்டானே ஐயா. கோச்சா, நீங்கள் சென்னைக்கு வந்ததுலேருந்து உங்களோட முழு பவரை இன்னமும் யூஸ் பண்ணல. இன்றைக்கி யூஸ் பண்ணுங்க. என்னது பவரா? ஆஹா, ஒட்டு மொத்தமாக ஓசியில் திங்கிறதுக்கு எப்படி வோல்டேஜை ஏற்றுறாங்க பாரு. போங்க கோச்சா. சித்ரா உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு தானே, போய் அருணை மிரட்டுங்க. ஏண்டா, ஒருவேளை டிஃபன் ஓசியில் கிடைக்குதுன்றதுக்காக என் இமேஜையே டேமேஜ் பண்ண பார்க்குறீங்களா? அப்போது நீ கோவையை கலக்கலை அப்படித்தானே? ஏப்பா, கோவையை கலக்காம பின்ன என்ன குழம்பையா கலக்குன்னு கேட்குறான் பாரு கேள்வி. யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்ட? ம் ஆ, கோச்சா இழந்துட்டாரு. கோரஸாக பாடணும்னா கோபம் போயிடும், பாடவே கூடாது. என்னது பாட்டு பாடாமல் இருக்கானுங்க? ஆஹா, நான் அடி வாங்கட்டுன்னு முடிவு பண்ணி எவ்வளோ அமைதியாக இருக்கானுங்க. ம் இவனுங்களை நம்பி இந்த ஹோட்டலுக்கு வந்தது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. ம் இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.